T N P S C அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணத்தை பத்தி பார்ப்போம். தமிழர்கள் வாழ்க்கைய அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிப்பாங்க. அதற்கான இலக்கணத்தை பத்தி சொல்றதுதான் வந்து பொருள் இலக்கணம். அகத்திணைனா என்ன, அன்பின் ஐந்திணைனா என்ன, முதற் பொருள் நிலமும் பொழுதும் சேர்ந்ததுதான் வந்து முதற் பொருள். அந்த பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பொழுது சிறு பொழுது அப்படின்னு ரெண்டா பிரிப்பாங்க. இதை எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கருப்பொருள் அதாவது தெய்வம், விலங்கு, உணவு போன்ற பதிமூணு வகையான கருப்பொருள்கள் இருக்கு. இதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். போரை பத்தி சொல்ற திணைகள் பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணைகள் ஆகும். இதெல்லாம் வந்து எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். தமிழர்களோட வாழ்வியல் ஒழுக்குமுறையை அகம் புறம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சாங்க. அகம் புறம் ஆகியவற்றை விளக்குற இலக்கணம் தான் வந்து பொருள் இலக்கணம். அகத்திணை அப்படிங்கிறது தலைவன் தலைவிக்கு இடையான உறவு நிலைகளை பத்தி சொல்றதுதான் வந்து அகத்திணை. புறத்திணை அப்படிங்கிறது போர், வீரம், கொடை, புகழ், அறநெறி போன்ற புறக்கூறுகளை பத்தி சொல்றதுதான் வந்து புறத்திணை. அகத்திணை ஏழு வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை இது ஏழும் அகத்திணை ஆகும். அகத்திணையில ஃபர்ஸ்ட் அஞ்சும் வந்து அன்பின் ஐந்திணை. அன்பின் ஐந்திணை என்னன்னு சொல்லிட்டு உங்க ஒன் மார்க்ல கேட்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இது அஞ்சும் அன்பின் ஐந்திணை. அன்பின் ஐந்திணை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா தலைவனும் தலைவியும் காதல் கொள்றத குறிஞ்சி திணை அப்படின்னு சொல்லுவாங்க. காதல் கொண்டதுக்கு அப்புறம் தலைவன் வந்து போர்க்களத்துக்கோ இல்ல பொருள் ஈட்டுறதுக்கோ போறா பிரிஞ்சு சேர்றது வந்து முல்லை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையான ஊடல் வருது பாத்தீங்களா, அதை வந்து மருதத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல மீன் பிடிக்க சென்றாலோ பிற காரணத்துக்காக தலைவன் பிரிஞ்சு சென்றாலோ அதை வந்து நெய்தல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஊர்ல வறட்சி காரணமா வெளியூர் சென்று பொ- பொருள் ஈட்டி வர்றதுக்காக போறாங்க பாத்தீங்களா, அதை வந்து பாலை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்றாங்க. இதுல முதற் பொருள் அப்படிங்கிறது என்னன்னா அகத்தி அகத்திணையில முதற் பொருள் அப்படிங்கிறது என்னன்னா நிலம் பிளஸ் பொழுது, நிலமும் பொழுதும் சேர்ந்ததுதான் வந்து முதற் பொருள். நிலம்ங்கிறது அஞ்சு வகையா பிரிச்சாங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்ங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைங்கிறது வறண்ட இடம் சுரமும் சுரம் சார்ந்த இடமும். குறிஞ்சி வந்து மலை, முல்லை வந்து காடு, மருதம் வந்து வயல், நெல் நெய்தல் வந்து கடல், பாலை வந்து சுரம். இது வந்து உங்க ஒன் மார்க்ல கேட்பாங்க. பாலைங்கிறது வறண்ட நிலம் எல்லாமே வந்து பாளையத்துல வரும். பொழுது வந்து இரண்டு வகைப்படும். பெரும்பொழுது சிறும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சாங்க. பெரும்பொழுது அப்படிங்கிறது ஒரு ஆண்டோட ஆறு கூறுகள், ஒரு ஆண்டை வந்து ஆறா பிரிச்சுறதுதான் வந்து பெரும்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பொழுது எதுல ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆவணி மாசத்துல ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் கார்காலம் வருது, கார்க மழைக்காலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மழைக்காலம் வருது. அடுத்து குளிர்காலம் வருது. மழை பெஞ்சா குளிர் அடிக்கும். குளிர் வந்து வந்துச்சு அப்படின்னா மழைக்கு அப்புறம் பனி பனி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மழை நின்றுச்சு அப்படின்னா பனி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஸோ மழை தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. கார்காலம் ஆவணியில ஆரம்பிக்குது. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், அதுக்கப்புறம் தான் வெயில் வருது. இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். மழை பெய்யுது, மழை பெஞ்சதுனால குளிர் அடிக்குது. மழை நின்றுடுச்சு அப்படின்னா பனி பெய்யுது. பனிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் விடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு அப்படின்னா வெயில் வந்துருது. இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு ரெண்டு மாசம் வரும். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. இது வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்கலாம். ஸோ ஓராண்டின் ஆறு கூறுகள் அப்படிங்கிறது கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். சிறு பொழுது அப்படிங்கிறது ஒரு நாலு ஆறு ஆறு கூறா பிரிச்சு அதுதான் வந்து சிறு பொழுது. அது காலை, காலைங்கிறது ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். சூரிய உதய உதயமாகிறது பார்த்தீங்களா, அந்த ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கிறது தான் காலை. நண்பகல்ங்கிறது பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிறது தான் நண்பகல். ஏற்பாடு, ஏற்பாடு அப்படிங்கிறது சூரியன் மறைகிறது. எள்ளுங்கிறது சூரியன், பாடுங்கிறது மறைகிறது. ஏற்பாடுங்கிறது சூரியன் மறைகிற பொழுது ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சொல்லுவாங்க. பிற்பகல்ங்கிறது ஏற்பாடு. மாலைங்கிறது ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கிறது தான் மாலை. யாமம்ங்கிறது பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிறது. யாமம் வந்து பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிறது. வைகறை அப்படிங்கிறது ரெண்டுலேருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கிறது. ரெண்டுலேருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கிறது தான் வந்து வைகறை. இதுல கருப்பொருள், கருப்பொருள்லேருந்து மேக்ஸிமம் நிறைய ஒன் மார்க்ஸ் கேட்கலாம். ஸோ இது எப்படிலாம் ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு நிலத்தோட தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு, உணவு, பூ, மரம், பறவை, ஊர், இது மாதிரி பதிமூணு பொருள்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் சொல்றது தான் வந்து கருப்பொருள்கள். இப்போ நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து திணையும் பொழுதும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து குறிஞ்சி திணை. இதுக்கான பெரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலம், முன்பனிக்காலம். சிறு பொழுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யாமம். இதை எல்லாத்தையும் எப்படி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். இது எல்லாமே வந்து ஒன் மார்க்ஸ்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து குறிஞ்சிக்கு குளிர்காலம், முன்பனிக்காலம். குறிஞ்சி, யாமம், இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா குறிஞ்சிக்கு வந்து குறி சொல்றது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறி சொல்றவங்க எல்லாமே வந்து யாமத்துல வந்து யாமத்துல வந்து தான் குறி சொல்லுவாங்க. முன் யாமத்துல வந்து முன்னாடியே நடக்கக்கூடியது முன்னாடியே நடக்கக்கூடியதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ முன்பனி காலம் நடக்கக்கூடியதை முன்னாடியே சொல்லுவாங்க. நட எது நடக்க போதோ அது முன்னாடியே சொல்லுவாங்க குறி சொல்றவங்கலாம். ஸோ குறிஞ்சி, முன்பனிக்காலம், யாமம். இதுலேயே கூங்கிறது ஆரம்பிச்சு பார்த்தீங்களா, கூங்கிறது குளிர்காலம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ குளிர்காலம், முன்பனிக்காலம் வந்து பெரும்பொழுது, யாமம் வந்து சிறு பொழுது. முல்லை, முல்லை வந்து கார்காலம், மாலை, சிறுபொழுது வந்து மாலை. முல்லை மாலை அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்ஸா வருது. முல்லைப்பூலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மழை பெய்யும் போது தான் மழை பெய்யும் போது தான் வந்து பூக்கும். ஸோ கார்காலம்ங்கிறது மழைக்காலம். முல்லை மழை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மழைக்காலம் வந்து கார்காலம், மாலை. அடுத்து ம மருதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு பெரும்பொழுதும் வரும், வைகறை. நெய்தல் பாத்தீங்கன்னா அதுக்கும் ஆறு பெரும்பொழுது வரும், ஏற்பாடு. இந்த மருதத்துக்கு வந்து சிறு பொழுது வந்து வைகறை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, மருதம் வந்து வயல், வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் வந்து மருதம். அதுல வந்து வயல்ல வேலை செய்யறவங்க எல்லாமே வந்து காலையில அதிகாலையில எஞ்சி வந்து வேலை செய்வாங்க. ஸோ வைகறை பொழுது அப்படிங்கிறது ரெண்டுல இருந்து அஞ்சு மணி, ரெண்டுல இருந்து ஆறு மணிக்குள்ள. ஸோ இந்த அஞ்சு மணிக்கு எஞ்சி வேலைக்கு போறாங்க பாத்தீங்களா, இந்த வந்து வைகறை பொழுதுல வருது, அதிகாலையில எஞ்சி போறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
நெய்தல். நெய்தல் வந்து கடல் சார்ந்த இடமும். கடல் சார்ந்த இடத்துல நம்ம பாத்தீங்க அப்படின்னா எப்போ சூரியன்லாம் மறையிறதுலாம் வந்து பார்ப்போம். சூரியன் மறையிறதுலாம் வந்து கடல் ஓரமா பார்த்தோம் அப்படின்னா அழகா இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து எந்த பொழுதுல வருது அப்படின்னா ஏற்பாடுங்கிற பொழுதுல தான் வருது. மாலை ரெண்டு டு ஆறுல வந்து ஏற்பாடு. பாலை அப்படிங்கிறது வறண்ட இடம். வறண்ட இடம் தான் வந்து பாலைன்னு சொல்லுவோம். இதுல இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், பின்பனி காலம், நண்பகல். இளவேனிங்கிறது வெயில் அதிகமா இருக்கிறதுனால இளவேனில் முதுவேனில் வருது. அதுல நண்பகல் சிறு பொழுது பாத்தீங்க அப்படின்னா நண்பகல். இந்த பின்பனி காலம் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா வறண்ட இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாலைவனத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பகல்ல வெயில் அதிகமா இருக்கும், நைட்டுல வந்து ரொம்ப அதிகமா அதிகமான குளிர் இருக்கும். அப்ப பின்பனி பின்னாடி இருக்கிற ரொம்ப அதிகமா பனி பெய்ய போகுது, நைட்ல வந்து அதிகமா பனி பெய்ய போகுது, பின்னாடி அதிகமா பனி பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாலை. கருப்பொருள்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குறிஞ்சி நிலத்தை பத்தி. கருப்பொருள்ல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ இதை எப்படி ஈஸியா ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும் தான் வந்து குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன். மலையில இருக்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன். இவ மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்பன், குறவர், குரத்தியர். குறவன், குரத்தியர், குறிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கலாம். மலையில கிடைக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா மலை நெல், திணை. முருகப்பெருமானுக்கு வந்து நான் படை படைக்கிறது வந்து திணை. முருகப்பெருமானுக்கு வந்து பிடித்த உணவுங்கிறது திணை. அதனால முருகன் திணை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ விலங்கு வந்து புலி, கரடி, சிங்கம் இது மூன்றும் பாத்தீங்க அப்படின்னா குகையில வாழ்ற குகையில வாழ்ற உயிரினங்கள், பதுங்கி வாழ்ற உயிரினங்கள். ஸோ புலி, கரடி, சிங்கம் மூன்றும் வந்து எங்க இருக்கும்னா குறிஞ்சி நிலத்துல இருக்கும். பூங்கிறது குறிஞ்சி, காந்தல். இதுலயே சேர்த்து பார்த்துக்கோங்க, குறிஞ்சி காந்தல் அப்படின்னு சொல்லிட்டு. மரம் வந்து அகில், வேங்கை. இதுல ஹில்லுன்னு வந்திருக்கு பாத்தீங்களா? ஹில்லுங்கிறது என்ன? மலை. ஸோ அகில், வேங்கை. அடுத்து பறவை வந்து கிளி, மயில். முருகனோட வாகனம் வந்து மயில் இருக்கா மயில் இருக்கா ஸோ முருகன் வந்ததுனால மயில் வந்திருக்கு. கிளியும் மீனாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கிட்ட இருக்கிற ஒரு பறவை. ஸோ கிளி, மயில். ஊருங்கிறது சிறுகுடி. இப்ப பாத்தீங்கன்னா மலை ஜாதியில இருக்கிறவங்க எல்லாம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடி குடியா வாழ்ந்துருப்பாங்க, சிறு சிறு குடியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஊருங்கிறது சிறு குடி. நீருங்கிறது அருவி நீர், மலையிலேருந்து அருவி வர்றதுனால அருவி நீர். பறைங்கிறது தொண்டகம். இது எப்படி ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா மலையிலேருந்து கத்துனோம்னா வேகமா வந்து எதிரொலிக்கும். ஸோ தொண்டைக்கிலேயே கத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ மலையிலேருந்து வேகமா கத்துனோம் அப்படின்னா நிறைய சவுண்டு வரும், தொண்டைக்கிலேயே கத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யாழுங்கிறது குறிஞ்சியால், குறிஞ்சி பண், பண்ணு வந்து குறிஞ்சி பண். அப்புறம் மலையில வந்து தேன் வந்து நிறைய இருக்கும், தேன் கூடுலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தேன் எடுத்தல். கிழங்கு வந்து நிறைய இருக்கும். ஸோ கிழங்கு அகற்றுதல் வந்து அவங்களோட தொழிலா இருந்துச்சு. அடுத்து முல்லை. முல்லை அப்படிங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும் தான் வந்து முல்லை. முல்லை தெய்வம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமால். முல்லை மால் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க, திருமால்.
அடுத்து மக்கள் வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா காடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லா இடத்துலயும் தோன்றுனுச்சு. ஸோ தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ இப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம வீடுலாம் கட்டணும். ஃபர்ஸ்ட் வந்து காட்டுவாசிங்க மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ தோன்று தோன்றுறதுனால காடு தான் வந்து ஃபர்ஸ்ட் தோன்றிருக்கு. ஸோ தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். அடுத்து ஆய்ச்சியருங்கிறது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஆசாரி மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ காடுலேருந்து நம்ம எல்லாம் நிறைய என்ன செய்வோம் அப்படின்னா பொருள் மரத்தெல்லாம் வெட்டி தான் வந்து நிறைய வந்து சாமான்லாம் செய்வோம், சேர் டேபிள்லாம். ஸோ ஆசாரிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ ஆயர், ஆய்ச்சியர்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஆசாரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ உணவுங்கிறது வரகு, சாமை. ஸோ விறகு காடுகளை என்ன கிடைக்கும், நிறைய வந்து மரம் இருக்கும். ஸோ விறகு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, விறகு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வரகு, வரகு வந்துச்சுனாலே கூட சாமை வரும், வரகு சாமை. அடுத்து விலங்குங்கிறது முயல், மான், புலி. புலி வந்து குறிஞ்சிலையும் இருக்கு, முல்லையிலையும் இருக்கு. அடுத்து முயல், மான். முயல்லாம் வந்து பொந்துக்குள்ள இல்ல காட்டோட பொந்துல இருக்கிறது. மானும் வந்து காட்டுல தான் இருக்கும். ஸோ முயல், மான். பூ வந்து முல்லை, தோன்றி. தோன்றிங்கிறது இதுலயே வந்துருச்சு பார்த்தீங்களா, தோன்றல். காடு தான் ஃபர்ஸ்ட் தோன்றுனது, தோன்றி. அடுத்து மரம் வந்து கொன்றை, காயா. காடுங்கிறது காயா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, காடுங்கிறதுனால காயா. அடுத்து பறவை வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்டுக்கோழி. ஊர் வந்து பா பாடி சேரி. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம், காடு, முல்லைங்கிறது காடு, காட்பாடி. கச்சேரிங்கிறது கா கச்சேரி. ஸோ கச்சேரிங்கிறது கா காட்சேரி மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாடி சேரி ரெண்டுமே வந்து காடோட தொடர்பு பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து நீருங்கிறது காட்டாறு, காடுங்கிறதுனால காட்டாறு. பறை வந்து ஏறு கோட்பறை. ஏறு கோட்பறை இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா முள்ளு இருக்கு பாத்தீங்களா, முள்ளு காலில் ஏறுது, முள்ளு வந்து காலில் ஏறுது. ஸோ ஏறு கோட்பறை. யாழ் வந்து முல்லையாழ், பண் வந்து முல்லைப்பண். அடுத்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். இப்ப பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ளதான் வந்து ஆடு மாடுலாம் எல்லாத்தையுமே மேய்ப்பாங்க. ஸோ ஏறு நிறை மேய்த்தல், ஏறு தழுவுதல், ஏறு இதுலயும் வந்திருக்கு, ஏறுங்கிறது வந்திருக்கு. ஸோ முல்லை நிலத்துல ஏறு தழுவுதல் வந்திருக்கு. மருதம். மருதம்ங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் வந்து மருதம் அப்படின்னு சொல்லுவோம். இதோட தெய்வம் பாத்தீங்க அப்படின்னா இந்திரன். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா வயலோரமா பாத்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் மறையறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த சந்திரன்கிறது இந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மக்கள் பாத்தீங்க அப்படின்னா ஊரன், உழவர், உழத்தியர். உழவர்கள் எல்லாமே வந்து வயல்ல இருப்பாங்க. ஸோ உழவர்கள், உழத்தியர். ஊருங்கிறது அந்த வயல் இருக்கிற இடத்துலதான் வந்து நிறைய ஊர் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ வயல் இருக்கிற இடத்துல ஊரன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுல பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து வயல் இருக்கிற இடத்துலதான் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ மனை, கிணறு, மணமுழா அப்படிங்கிறதுலாம் வரதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மருதத்திணையில வருது. அதுல வந்து பேரூர், ஊர் இருக்கிறதுனால பேரூர். மூதூர், முதுமையானவங்க இருக்கிறாங்க வயல்ல, அதனால மூதூர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. உணவு பாத்தீங்க அப்படின்னா செந்நெல், வெண்ணெல். நெல்லுலாம் வந்து வயல்ல வயல்ல விளையக்கூடியது. ஸோ செந்நெல், வெண்ணெல். விலங்குங்கிறது எருமை, நீர் நாய். வயல்ல இருக்கிறத பாதுகாக்கிறதுனால நாய் கட்டி வச்சிருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ நீர் நாய்.
எருமை, எருமை ஏர் ஓட்டுற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எருமை வச்சு ஏர் ஓட்ட மாட்டாங்க, இருந்தாலும் எருமை வந்து எருமையை வச்சு ஏர் ஓட்டுற மாதிரி இதுல மருதத்திணைக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ எருமை, நீர்நாய். பூங்கிறது செங்கல் நீர் தாமரை. இந்த தாமரை எல்லாம் குளத்துல இருக்கும் பாத்தீங்களா, வயல்ல ஒட்டி ஒரு குளம் இருக்கு, அந்த தாமரை இருக்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ செங்கல் நீர் தாமரை. அந்த குளத்துல வந்து நாரை, நீர்க்கோழி, அன்னம் இந்த மூணு பறவையும் இருக்கு. ஸோ நாரை, நீர்க்கோழி, அன்னம் மூணும் வந்து அந்த குளத்துல இருக்கு. வயலை ஒட்டி உள்ள குளத்துல வந்து தாமரை பூ பூத்திருக்கு. அது நீர்க்கோழி, நாரை, அன்னம்லாம் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ மரம்ங்கிறது காஞ்சி மருதம். மருதம்னு இதுலயே வந்திருக்கு. காஞ்சி, காஞ்சி மருதம். அடுத்து நீர் வந்து மனை, கிணறு, பொய்கை. மனை சொல்லிட்டோம். அந்த வயல்ல இருக்கிற இடத்துல தான் வந்து வீடு கட்டியிருக்க மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைய ஊர்லாம் இருக்கும், வயல் சார்ந்த இட ஊர்லாம் வந்து நிறைய இருக்கு. ஸோ மனை, கிணறு, பொய்கை. மணமுழா, பறைங்கிறது மணமுழா. நெல்லரி கிணை. யாழுங்கிறது மருத யாழ், பண்ங்கிறது மருதப்பண். தொழில் வந்து வயல்ல என்ன செய்வாங்க? நெல் அரிதல், களை பறித்தல், ரெண்டு தொழிலும் செய்வாங்க மருதத்திணைக்கு. அடுத்து வந்து நெய்தல் நிலம். நெய்தல் பார்த்தீங்க அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். தெய்வம் வந்து வருணன். கடல்ல தான் வந்து புயல் வந்து உருவாகும். புயல் உருவானாதான் வந்து மழை கிடைக்கும் நமக்கு. ஸோ மழையோட தெய்வம் யாரு பார்த்தீங்கன்னா வருணன். மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். கடல்ல போனா எப்போ கரை சேருவோன்னே தெரியாது. ஸோ சேர்ப்பன், பரதன், பரத்தியர். உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன், உப்புக்கு விற்ற பொருள். விலங்கு வந்து முதலை, சுறா. கடல்ல இருக்கிறது வந்து முதலை, சுறா. பூ வந்து தாழை, நெய்தல். நெய்தலுக்கு வந்து நெய்தலே வந்துருச்சு. தாழை கடல்ல வந்து தாழ்ந்த ஒரு பகுதியா தாழை, நெய்தல். மரம் வந்து புன்னை, ஞாழல். பறவை வந்து கடற்காகம், கடல் வந்திருக்கு. ஊர் வந்து பட்டினம் பாக்கம், மீனம்பாக்கம், காவேரி பூம்பட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடலோர பகுதிகள். ஊர் வந்து பட்டினம் பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீர் வந்து மணற்கிணறு, உவர்கழி. உவர்கழி உப்பு இருக்கு பார்த்தீங்களா, உப்பு வந்து நம்ம கடல்ல இருந்தா கிடைக்குது. ஸோ மணற்கிணறு, உவர்கழி. பறை வந்து மீன் கோட்பறை. யாழ் வந்து விளரியாழ். நெய்தலுக்கு மட்டும்தான் வந்து யாழ் வந்து மாறி வரும். நெய்தலுக்கு மட்டும் யாழ் வந்து விளரியாழ். பண் வந்து செவ்வழி பண். கடல்ல போனோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான வழி தெரியணும், இல்லைன்னா வழி மாறி போயிடுவோம். ஸோ செவ்வழி பண். தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். அடுத்து பாலை நிலம். பாலை நிலம் பார்த்தீங்கன்னா வர வறண்ட இடம்லாம் வந்து பாலை நிலம் ஆகும். பாலை பாலைவனம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பாலை நிலத்துல வருது. தெய்வம் வந்து கொற்றவை. காளி மாதிரி ஒரு உருவத்துல இருக்கிற தெய்வம் தான் வந்து கொற்றவைன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து கா காளி, கொற்றவை. மக்கள் வந்து எயினர், எயிற்றியர். பாலை நிலத்துல வந்து வேட்டையாடுவாங்க இல்லைங்களா, வேட்டையாடும் போது அம்பு யூஸ் பண்ணுவாங்களா, எய்து அம்பு வந்து எய்துறாங்க இல்லையா, எயினர் எயிற்றியர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூறையாடலால் வரும் பொருள். விலங்கு வந்து வழி இழந்த யானை.
பூ வந்து குரவம், பாதிரி. இப்போ பாலை நிலத்துல வந்து சூறையாடிடுவாங்க, வழிப்பறி செய்வாங்க. ஸோ வழிப்பறி படிச்சிட்டோம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு குறப்பொருள் பாதி பொருள் தான் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறப்பொருள் பாதி பொருள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பூ வந்து குரவம், பாதிரி. மரம் வந்து இலுப்பை, பாலை. இழுபறி பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இழுபறி பண்ணிடுறது வந்து இலுப்பை, பாலை. பறவை வந்து புறா, பருந்து. பருந்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மற்ற மிருக மிருகத்தெல்லாம் வந்து கொன்று சாப்பிட்ற ஒரு பறவை. ஸோ பருந்து, புறா. ஊர் வந்து குறும்பு, ரொம்ப குறும்புத்தனமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாலைவன மக்கள்லாம் வந்து ரொம்ப குறும்புத்தனமா இருப்பாங்க. ஸோ ஊர் வந்து குறும்பு. நீர் வந்து வற்றிய சுனை, கிணறு. அப்புறம் பறை, துடி. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, வேட்டையாடின வழிப்பறி செஞ்சாங்க அப்படின்னா எல்லாருமே து துடி துடிப்பாங்க. அது வந்து துடி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாழ், பாலை யாழ். பண் வந்து பஞ்சுர பண், பஞ்ச் பண்ணி அடிப்பாங்கங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பஞ்சுர பண். தொழில் வந்து வழிப்பறி, நிறை கவர்தல். ஆடு மாடுலாம் வந்து அவங்களாம் கவர்ந்துட்டு போயிடுறது. நிறைங்கிறது மாடு, அது வந்து கவர்ந்துட்டு போகிறது தான் வந்து நிறை கவர்தல். வழிப்பறி, நிறை கவர்தல். அடுத்து புறத்திணை. புறத்திணை பற்றி பார்ப்போம். புறத்திணை வந்து மொத்தம் பன்னிரெண்டு வகைப்படும். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இது ஒவ்வொன்றத்தையும் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறேன். இது ஒன் மார்க்ஸில் கேட்பாங்க. எப்படி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் புறத்திணை வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர் எழுதுனதுல வந்து ஏழு திணையை தான் சொன்னாங்க. வெட்சி, கா வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். அது ஏழு தான் வந்து தொல்காப்பியர் சொன்ன புறத்திணை ஆகும். பிற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, புறப்பொருள் வெண்பா வெண்பா மாலை சொல்றதுதான் வந்து பன்னிரெண்டு புறத்திணை. புறப்பொருள் வெண்பா மாலை சொல்ற இலக்கணம் தான் வந்து பன்னிரெண்டு புறத்திணை இருக்கு. தொல்காப்பியர் சொன்னது வந்து ஏழு திணைகள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒன் மார்க்ஸ்ல கேட்கலாம். வெட்சி திணை. வெட்சி திணை அப்படிங்கிறது என்னன்னா ஆணிரை கவர்தல். இந்த திணைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி போர் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கான சொல்றதுதான் வந்து புறத்திணை. இதுல வெட்சி திணை அப்படிங்கிறது ஆணிரை கவர்தல். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் நடக்க போகுது அப்படின்னா எதிரி நாட்டில் இருக்கிற வந்து மிருகம் பசு இருக்கு பார்த்தீங்களா, பசு அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கவர்ந்துட்டு வந்துருவாங்க. ஏன்னா அதுங்களுக்குலாம் வந்து அந்த உயிரினத்துக்குலாம் வந்து இந்த எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கவர்ந்து வர்றதுனாலேயே அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி தான். அது கவர்ந்துட்டு வர்றதே வந்து ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி தான். ஸோ ஆணிரைய கவர்தல் தான் வந்து வெற்றி திணை அப்படின்னு சொல்றது. அப்போ வந்து வெற்றி பூவை சூடிட்டு போவாங்க. வெற்றி பூ அப்படிங்கிறது என்னன்னா இட்லி பூவை தான் வந்து வெற்றி பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. கரந்தை திணை அப்படிங்கிறது ஆணிரை மீட்டல். அந்த கவர்ந்துட்டு போன பசுவெல்லாம் வந்து திரும்பி மீட்டு கொண்டுட்டு வராங்களா, மீட்டு கொண்டுட்டு வராங்க பார்த்தீங்களா, மறு மறுபடியும் கறந்து கொண்டுட்டு வர்றது தான் வந்து ஆணிரை மீட்டல். கறந்து கொண்டுட்டு வர்றது தான் வந்து ஆணிரை மீட்டல். கறந்து கரந்தை திணை ஆணிரை மீட்டல். கரந்தை பூ எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு முட்டை வடிவில கொத்து கொத்தா பூக்கக்கூடியது தான் வந்து ஒரு ஒரு வகையான பூ தான் வந்து கரந்தை பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
வஞ்சித்திணை. வஞ்சித்திணைங்கிறது பகை நாட்டினை கவர்தல். ஒரு வஞ்சியா வ-, வஞ்சமா இருந்து பகை நாட்டை கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வ-, வஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கிறது தான் வந்து வஞ்சித்திணை. அதுல வந்து வஞ்சித்திணைங்கிறது பகை நாட்டை கவர்றது. மண் ஆசை காரணமாக எதிரி நாட்டை வந்து கைப்பற்றுறதா வந்து வஞ்சித்திணை. அடுத்து காஞ்சி திணை. காஞ்சி திணை அப்படிங்கிறது என்னன்னா பகை நாட்டினிடம் போரிடுதல். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம போர்லாம் செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு வந்து நிறைய வந்து சாப்பிடணும். ஸோ கஞ்சி நிறைய குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காஞ்சிங்கிறத கஞ்சி. போர் செய்யணும் அப்படின்னா நிறைய வந்து நமக்கு வந்து க-, க-, நிறைய சாப்பிடணும். ஸோ கஞ்சி திணை அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காஞ்சி திணையை ஒரு ட்ரிக்குக்காகத்தான். ஸோ காஞ்சி திணை பகை நாட்டினிடம் போரிடுதல். அடுத்து நொச்சி திணை அப்படிங்கிறது என்னன்னா பகை நாட்டவரிடம் இருந்து கோட்டையை காத்தல். ஃபர்ஸ்ட் வந்து கோ-, ஒரு எதிரி நாட்டுல போறாங்க அப்படின்னா அவங்கள கோட்டையை தான் கைப்பற்றுவாங்க. அந்த கோட்டையை வந்து, அஹ், அஹ், கா-, காப்பாத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து நொச்சி திணை. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, கோட்டையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மதில் சுவர்கள்லாம் இருக்கும். இந்த நொச்சிங்கிறது இந்த குச்சி மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மதில் சுவர்கள்லாம் எப்படி இருக்குன்னா கோ-, கோட்டையில குச்சி மாதிரி இருக்கு. ஸோ நொச்சி திணை பகை நாட்டவரிடம் இருந்து கோட்டையை காக்கிறது. அடுத்து உழிஞை திணை. உழிஞை திணை அப்படிங்கிறது என்னன்னா பகை நாட்டின் கோட்டையை கைப்பற்ற சுற்றி வளைத்தல். சுற்றி வளைக்கிறது தான் வந்து உழிஞை திணை. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, கோட்டையை சுத்திட்டாங்க அப்படின்னா அந்த, அந்த சைட்லாம் வந்து குழி வெட்டிடுவாங்க, யாரும் வெளில வர முடியாத மாதிரி குழி வெட்டிடுவாங்க. ஸோ குழிங்கிறது தான் வந்து உழிஞை திணை, உழி அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ உழிஞை திணைங்கிறது பகை நாட்டின் கோட்டையை கைப்பற்ற சுற்றி வளைக்கிறது தான் வந்து உழிஞை திணை. தும்பை திணை. தும்பை திணைங்கிறது பகைவேந்தர் இருவரும் தனது வலிமையை கா-, வலிமையை நிலைநாட்டல். தனது வலிமை அப்படிங்கிறது தெம்பு, தெம்புங்கிறது வந்து தும்பை, து-, தும்பை திணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பகைவேந்தர் இருவரும் தனது வலிமையை நிலைநாட்டுறது தான் வந்து தும்பை திணை. தெம்பா போரிடுறது தான் வந்து தும்பை திணை. அடுத்து வாகை திணை அப்படிங்கிறது போரில் வெற்றி பெற்ற மன்னன் சூடுதல். வாகைங்கிறது வெற்றி வாகு, வெற்றி வாகை சூடுறது தான் வந்து, அஹ், வெ-, வெற்றி வாகை சூடுறது தான் வந்து வாகை திணை. பாடான் திணை அப்படிங்கிறது என்னன்னா பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. இதை பிரிச்சோம் அப்படின்னா பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண் மகனோட கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை அதெல்லாம் வந்து பாடுறது தான் வந்து பா-, பாடான் திணை. போரை மட்டும் குறிப்பிடாமல் பிற மாண்புகளையும் கூறும். போரை மட்டும் சொல்லாம பிற மாண்புகளையும் சொல்றதுதான் வந்து பாடான் திணை. அடுத்து பொதுவியல் திணை அப்படிங்கிறது என்னன்னா எல்லா துணைகளிலும் உள்ள புறத்திணைகளிலும் உள்ள பொதுவான மற்றும் அவற்றில் கூறப்படாத கருத்துக்களை சொல்றதுதான் வந்து பொதுவியல் திணை. கைக்கிளை அப்படிங்கிறது ஒரு தலை காமம். ஒரு தலை காமம், ஒரு, ஒரு, ஒரு தலையா கா-, அஹ், கா-, காதல் பண்ணா கை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகம் வச்சுக்கோங்க, கை விட்டுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கைக்கிளைங்கிறது ஒரு தலை காமம். பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமம். அதாவது பொருந்தா காமம் அப்படிங்கிறது என்னன்னா சின்ன வயசு பையன் பெரிய வயசு பொண்ணை கல-, க-, க-, காதல் பண்றது, பெரிய வயசு ப-, பையன் வந்து சின்ன வயசு பொண்ணை கால-, காதல் பண்றது, இது மாதிரி பொருந்தாம பண்றது தான் வந்து பொருந்தா காமம். ஸோ பெருந்திணை அப்படிங்கிறது வந்து பொருந்தா காமம், பெருந்திணை பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் அகத்திணை புறத்திணை பற்றின கருத்துக்கள்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.